எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். நம்ம நேற்று மாதிரியே அந்த மிளகா காட்டு போகிறோம். இன்னும் கொஞ்சம் புல் இருக்குது. இன்றைக்கி நாளைக்கு சரியாக இருக்கும், ரெண்டு நாளைக்கு சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் நம்ம கட கடன்னு ஆரம்பிப்போம். நான் நல்லா படுத்துக்கிறீங்க, நல்லா மேய்ஞ்சிட்டிங்க. நேற்று நேற்று நல்லா வேட்டை கூர்த்தி ஏன் எப்படி படுத்துக்கிட்டா? ஓய் திருவண்ணாமலை மகளே வாடி போக முடியும். ஸ்கைபாலே பா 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 வா, முடிய விட்டு போகிறோம் பாரு. இன்னும் வர வர ஸ்கைபால் கடைசியில். மைக்கேல் கோனைஸ், நீங்கள் ரெண்டு பேரும் தான் முன்னாடியா? நீங்கள் ரெண்டு பேரும் என்ன அதிசயமாக இருக்க முன்னாடி போகிறீங்களே. ஏ கோனைஸ் நில்றா, நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, அவங்க ஆடு வரட்டும், ஒன்றா போய்க்கிருவோம். இல்லாட்டி நீங்கள் உங்களை கட்டுப்படுத்தவே முடியாது. கருவச்சி மாலே, ஆ இன்னைக்கு பச்சை புல்லு திங்க போகிறோம். டி நான் ஸ்கைஃபாலே முருங்கை மரத்தில் ஏறலாம்னு முடிவு பண்ணிட்டியா? நீ வாடு ஏறிடாத. உழுகிற வரைக்கும் கொஞ்ச நாள் மேய்க்கலாங்க அந்த ஏரியாவில். அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் கம்மாக்குள்ளே போகணும். மழை பெஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்னும் மழை விழுந்து அவங்க ஆடு வந்துருச்சு போல். அப்படியே அப்படியே வாங்க. அந்த அவங்க ஆடு இப்போ தான் வந்து எட்டி பார்த்துக்கிருக்கு. இந்த நிற்கிது அந்த பக்கம். நேற்று தான் இருக்கிறதுலே சரியான வெயிலுங்க, தடி தாங்க முடியல. இன்றைக்கெல்லாம் எப்படி இருந்தது? நேற்று இருக்கிற கருப்பாடு நம்ம கச்சா இருக்கிற சுத்த கருப்பு சேலம் கருப்பு எல்லாமே நாக்கு தொங்க போட்டுருச்சு. இன்றைக்கெல்லாம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. பாரு ஆத்தடி ஆத்தா, அதுதான் முன்னாடியா வழி காட்டுதே. எப்படி வேகத்தில் ஓடிக்கிருக்கு. பெரிய ஆடு கூட ஓடல, இந்த வாண்டு ஓடுதே. கால் இன்னும் சரியாகலை. பார்த்துவா, நுண்டி அடிச்சுட்டே வர வேண்டியா போச்சு. முள் இருந்து எடுத்தாச்சு, இன்னும் காலை தூக்கிட்டே இருக்கா. வா வா வா, அங்கே ஒன்றும் இல்லை. இன்னும் எத்தனை தடவை தான் தேடி பார்ப்பீங்க. அப்படியா பா பழுனு. பாதம் எங்கே இருக்குது? நீ எங்கே வைக்கிருக்க? ஏன் உசுர் எடுக்கிற? பாதம் எங்கே வைக்கிருக்கு? இங்கிட்டு திரும்ப நீ ஏறு. ஓடி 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 வா வா. ஓடியா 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 வா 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 வா. ஓடி விட்டுட்டு போ. பொறுமையாக போ, பொறுமையாக போ, பொறுமையாக போ. நட நட நட. ஹா ஏறு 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 ஏறு. விட்டுறா போகிறேன். திரும்ப ஏறு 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 ஏறு. வா வா ஹா வா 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 ஹா. ஊற வரைக்கும் ஊற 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 ஹா ஊற. இன்னும் மேயாத மாதிரி மேயிரு. ரொம்ப ஆறு அடிச்சேன், ஆறு அடிச்சே ஓதி. திரும்ப ஹா ஹா திரும்ப திரும்ப ஹா ஹாய் ஹா ஹா திரும்ப. ஏ பார்த்து வா பார்த்து வா. ஹா வா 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 ஹா. ஓடு நட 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 திரும்ப ஹாய் ஹா ஹாய் ஓடு ஓடு திரும்ப ஹாய் வா வா வா. ஃபுல்லாக பார்க்காத மாதிரி பார்க்குறீங்க. திரும்ப ஹா ஹா ஓடு. நீ எங்கே வரீங்க? வாண்டுங்களா? ஏ வாண்டுங்களா? ஏ ஓடு இங்கிட்டு ஓடு. இல்லை மூலி இக்கடா வர.
இந்த நெல் நல்லா திண்டுக்கிட்டு ஓடு ஓடு வா, பார்த்து வா, பொறுமையா. என்னத்த மின்னி குளத்துக்கு ஓடு. கூட்டத்தோட விட்டு போகிறப்போ ஒட்டி கூட்டத்தை ஒட்டியே போ, ஒட்டியே பூச்சி. எங்கே நெல் பேரத்த ராவுற நீ கூட்டத்தோட போக மாட்டேன்ற. என்னத்த இதில் இறங்கி திங்க போகிறோம் பார்க்காத பச்சை மேறு மேறு. ஹா ஹா வாங்க வாங்க வந்துட்டீங்க சாமி. உங்களை கடத்தி வர பெரும்பாடாரு. சரி ஹா இல்லை ரெண்டு வந்தால் ஒழுங்கா ரெண்டு மேறீங்களா? இந்த ஒன்று வருது பார்த்து அந்த சோளத்தை ஒன்று போகுது. ஹாய் ஹாய் இந்த வர்றேன். ஆ ஹாய் இங்கிட்டு விட்டா அங்கிட்டு வர்றேன், கொஞ்சம் விட்டா கச்சா நான் வர்றேன். திரும்ப திரும்ப ஆ எங்கே வர்ற நீ? ஆ புல்லு என்னத்தை எதுவும் பார்த்துட்டு நடந்துக்கிட்டே திரி. ஹாய் அதுக்குள்ளே தண்ணி தாக எடுத்துருச்சு. ஆ ஹா நின்று விடு தின்னு. எம்பிட்டு சொன்னாலும் திருந்த மாட்டேங்க. தாய் புள்ள பேரன் பேத்தி எல்லாம் தானே. ஐய் திரா விட்டு நீ நின்றுட்டா ஓடு நின்று. ஹா நின்று மேய். எங்க எங்கே நெல் பயிர் பறக்குறீங்க? மேய்ங்க பொழுது இது இல்லை. ஹாய் ரெண்டு தின்னுங்க. உள்ள புள்ள தின்னு தின்னு தண்ணி குடிக்கிற என்ன பண்ணுற குட்டியம்மா? வேணாம் குடிய எதுவுமே சரியாக மேய மாட்டேங்குது, நின்றுக்கிட்டே தெரியாது. ஓ இந்த பச்சை கிடைக்காம போப்பது. சச்சா தண்ணியும் குடிக்க மாட்டேன்ற வந்து நல்லா நின்றுக்கிட்டு இருக்க. தண்ணி குடிக்கிறத விடு, டிஸ்டர்ப் பண்ணாத. ம் ம் யாரும் மேயிற மாதிரி தெரியல, நடந்துக்கிட்டே இருக்கே. மேயாது போல. வாங்க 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 போ, நீங்கள் நிற்க மாட்டேங்க. திரு திரு ஹாய் ஹாய் இங்கே ஓது. ஹாய் ஹாய் இங்கே எங்கே ஓது? ஏ ஹா போட்டான் கரெக்டாக அங்கே தான் போகுது. எப்போ விடுவாங்க ஓடுவோன்னு இருக்கே. நிறைய நேரத்துக்கு கடைக்குள்ள போதும், இதில் தின்ட்டு ஓட்டிடும். நெத்த பறக்குவியா? எங்கே வைக்கிருக்க? ஆ இல்லை எங்கெங்கே ஓட்டு என் நெத்து கிடச்சிருக்கு. திரும்ப உள்ள ஓடு உள்ள. பாதி ஆடு எங்கிட்ட இருக்கே, பாதி ஆடு அங்கே பக்கம் இருக்கான்னு கேட்குறேன். ஆ ரைட், அதான் பாதி இது மட்டும் இங்கிட்டு வேப்ப மரம் நல்லா நல்லா நின்றுச்சு. இங்கிட்ட எதுவும் போகல. ஆனால் வெள்ளாம் பக்கம் நான் அவ்வளோதான் ஓட்டி போச்சு, தின்ன மாட்டேங்குது நிறையா. நான் ஒன்று ஒன்று மேலே நின்றுக்கிருக்கே, ஒன்று ஒன்று திண்டுக்கிருக்கு. பாரு அந்த பச்சையை விட்டுட்டு காஞ்சதை கடிச்சிக்கிறீங்க. சேட்டை இல்லையா உங்களுக்கு? போங்க, நீங்கள் பட்டினி தான், நீங்கள் போங்க போட்டு வாண்டே. நீ எல்லாம் என்ன மாத்திரம் விட்ற உண்டு இல்லை வாண்டே. ரெண்டு பேரும் அப்படி திரிசா விட்டுட்டு போகிறேன். திரிசா ஓடு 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 திரு ஓடு ஓடு விட்டு போகிறேன். எந்திரிச்சு ஓடியா ஓடு ஓடு புதுசு. ம் ஓடியா ஓடியா கூட இருந்து விட்டுட்டு போயிடுவாங்க. ஓடு கை பாரு மலை ஓடு. இதான் மோப்பம் பிடிச்சி வந்திருக்கே. இதான் ராவுது எங்கிட்ட பட்ட பாடுது.
கரில் நேரத்தில் ஓடுது. எதுக்கு இப்படி ஓடுறீங்க? அத்தே நீங்கள் என்ன இந்த ஓட்டம் ஓடிக்கிறீங்க? கம்பாக்குள்ளே தான் போய் விடணும் உங்களை. அங்கே மேயாமல் நம்ம பசங்க எல்லாம் இதில் போய் பிடிச்சி மேய்ஞ்சிக்கிருக்காங்க காஞ்ச புள்ள. ஆனால் நல்லா மேய்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் மின்னி குழப்ப தான் தழுக்குது மழை பெஞ்சதுக்கு. அது ஒரு வாரம் மேய்ஞ்சி நாளைக்கு கொஞ்ச நேரம் மேய விட்டு ஒரே தான் பன்னெண்டு மணிக்கு போவோம். ஏன்னா இப்போ தான் மணி பதினொன்றரை தான் ஆகுது. வாடி பழுனே என்ன விழுந்து விழுந்து மேய்கிறீங்களா? அடப்பாவிலா காஞ்ச புள்ள பச்சை புள்ள மேய மாட்டேன்றீங்க. வேப்ப கூட அங்கே எம்பிட்டுருந்துச்சு. ஆ எட்டி போடுச்சு போடு. சரி நல்லா இருக்கும். புடி புடி. நேற்றை விட ரொம்ப வெயிலுங்க இன்னைக்கு, சரியான வெயில் இன்னைக்கு. ஆனால் பசங்க அந்த பச்சத்தை விட்டு இந்த பட்டத்தை பாருங்க இப்படி கடிச்சிக்கிட்டாங்க. அவரு நல்லா முட்டி போட்டு நல்லா மேய்கிறாங்க. போகையில் ஒரு கிணத்துல தண்ணி நேற்று விட்ட மாதிரி விட்டுட்டு விட்டோம்னா கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும் பசங்களுக்கு. சென்னை குட்டிக்கு தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க இதில் நிறையா சென்னை ஆடு இருக்குது. நம்ம இதில் கூட முக்கால்வாசி ஈன்றுச்சு. என்ன கிணத்தண்ணினா கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும். போகையில் ஒரு விட்டு விட்டுட்டு வரும்போது பார்த்துக்குவோம். ஓடியா ஓடியா ஒன்று சேரு பின்னாடியே வாங்குறீங்க. ஒன்று திருந்த மாட்டேன் திருந்த மாட்டேன். போடு இல்லை எங்கெங்கே வரீங்க? இல்லை அதான் நான் சொன்னேன் அவனை. அதான் சொல்லி வாய மூடில் திருப்பி அங்கே தான் போகிறேன். வேமா வா, நிறையா நெத்து கிடக்கு. மாறி விழுந்துக்கிட்டு போகுது வர ஒன்றும் இல்லாமல் நெத்தே பார்க்காத மாதிரி. எல்லோரும் வந்து நிற்கிறாங்க. ஸ்கைஃபால் மட்டும் எங்கே போய் நிற்கிறவர். வெயில் இப்போ மட்டும் அவளுக்கு நல்லா வலிச்சு அடிக்குது. நீ நம்ம நமக்கு பின்னாடி நடுத்தரு நின்ற பாரு. ரெண்டும் நல்லா படு, நல்லா தூங்க. ரெண்டு ரெண்டு மாலும் நடங்க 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 போய் தண்ணியை குடிச்சிட்டு வாங்க கம்மாயில். போ போ மே போ ஓடு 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 திருச்சா. ம் சரி ஓகேம்பா பா. நான் பலூனே வரலையா? பால்வாடி பலூன். சரி இரு. இவன் ரொம்ப ஊண்ட மாட்டாப்புல போகிற கால் வலி, இந்த முள் குத்துனது வலி தாங்க முடியல. எப்படியோ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நடந்து வர திருசா. ஆ வரலையா? சரி இரு, தண்ணி குடிச்சிட்டு வரோம் நாங்கள். பத்திரமா இரு, பார்த்து இரு. இப்படியே வாங்கடா போவோம். நடக்க என்ன நின்றுக்கிறீங்க? போய் தண்ணி தாக எடுக்கலையா? இது நல்லா கிண தண்ணி குடித்தா என் பசங்க. நீ கம்பா தண்ணி குடிக்க வேண்டிய நிலைமையாகி போச்சு. என்ன அந்த வெயிலில் போய் மூணு மணி வெயிலா தீயா சுடு. என்ன மீன் சத்து தான்ப்பா தண்ணியாக குடிக்க மாட்டாங்க. தண்ணி அப்படியே கிண தண்ணி என்ன சூப்பராக இருந்திருக்கும் இந்த மேய்ச்சலுக்கு. கிடைக்காம போச்சே. அப்படியே வா தெனாவட்டே. இந்த மஞ்சத்துக்குள்ளே யாரும் திங்க மாட்டாங்க. ஆ என்ன விட்டுட்டு போக மாட்டாங்க. ஓடியா வா, யாரும் தின்ற மாட்டாங்க. ஓடியா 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 வா. பாதி ஆடு தான் இருக்குது, பாதி ஆடை காணோம். தண்ணி குடிக்க வாங்குறாண்டா நெத்து பறைக்கு திரிறாங்க. ஏற்கனவே இங்கே அரை வர மேய்ச்சல் இல்லை, தண்ணி வேறு இன்னைக்கு தீயா சுட போகுது. வர மாட்டேங்குது எதுவும் உள்ளேருந்து வர மாட்டாங்க. இந்த இப்போ தான் வரணும்னா வராங்க. பறக்க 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 நெத்து நிறையா இருக்குது. நானும் தட்டி விட்றேன். இதாக இருக்குது தண்ணி நெத்து ஓட்ட ஓட்ட கிடக்கு. பிறக்கியா தண்ணியாக குடிச்சிக்க, பறக்கி தண்ணியை குடி கரெக்டாக இருக்கும். ம் ஓ கீழே பறக்க கீழே பறக்க கருவாச்சி மாலை. அப்படியா? ஏய் அங்கே ஒன்றும் இல்லை, அங்கே எதுக்கு போகிறீங்க? ஓடி அங்கிட்டு வா, தண்ணி குடி. ஓய் என்ன தண்ணி குடிக்க வாங்கடா, நெத்தே திங்காத மாதிரி நெத்த தின்னுக்கிறீங்க. இந்த வர்றேன் இந்த வர்றேன். இன்னைக்கு ஒரு பேரட்டு வரட்டினா தான் வர்றேன். வரிக்குதுரை நீ தான் காரணம். இன்னைக்கு வருகிறேன். இந்த வர நெல் வருகிறேன். நன்றி. இந்தா குடியா ஓடு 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 ஸ்கை எங்கே போயிடுச்சு ஆத்தாடி ஆத்தா. ஹாய் இல்லை ஹா ஹா. தண்ணி சுத்தமாக தான் இருக்குது, ஏன் குடிக்க மாட்டேன்றீங்க? சுடுதா, ரொம்ப சுடுது போல். நல்லா இன்றைக்கின்னு தண்ணி நல்லா சுத்தமாக இருக்குது. ஆனால் பசங்க குடிக்க மாட்டேன்றாங்க. எங்கள் வரும் எங்கேருந்து எங்கே வந்துட்டாங்க. ஹா ஹா ஹா. நின்று நின்று போ. ஐய் என்ன ஏரி விளாண்டுக்கிறீங்க? தண்ணியாக குடிக்கலாண்டா ஏரி விளாண்டுக்கிறீங்க. தண்ணியை நல்லா ஏரி விளாடுங்க. நல்லா ஜாலியாக இருக்குது பசங்களுக்கு எல்லாத்துக்கும். டைனோ சரசு சரசு நல்லா இன்னைக்கு அரை உர மேய்ச்சல், தண்ணியே அரை குறை. சாயந்தரமாவது நல்லா மேய்கிறாங்களா இல்லை எப்படி என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. இன்னைக்காவது மழை பெய்யுமான்னு பார்த்தா பெய்யலை. கண்ணு மேய் ஓடியா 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 போடு ஓடி வெளியே போ, விட்டுட்டு போ போது ஓடு போடு ஓடியா ஓடியா வா வா வாட்டி ரெண்டு மழை ஓடியா ஓடி ஓடி நாடே நாடே போ கூட்டத்தோட போடு ஓடு ஓடு. வேண்டா ரெண்டு பேரும் எங்கே உடைக்காதீங்க, விழுத்துறாதீங்க. வா வா ஓடியா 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 வா. ஹாய் பூச்சே வா வா. ஓடு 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 ஓடு. மணி நாலு மணி ஆகிப்போச்சு. ஓடு போடு போடு போடு. நல்லா நெத்த திங்க விட்டு போவோம். ஏன்னா நெத்தவா திண்டா தான் நிற்கும், நிற்க மாட்டாளுங்க. இல்லாட்டி ரவுண்டு ஒவ்வொரு இதாக போகுமே. அப்படியே வட்ட சைலால நல்லா திண்டுக்க நெத்து நல்லா ஓட்ட ஓட்ட கிடக்கு. இதை திங்க விட்டு போனால் கொஞ்சமாவது கொஞ்சம் நின்று மேய்வாங்க, இல்லாட்டினா ஓட்டம் தான் ஓடுவாங்களே. அப்படியே அப்படியே தின்றாலாம் திண்டு திண்டு அப்படியே இறங்கி வந்துக்கிட்டே இரு. பாதி பேர் இறங்கிட்டாங்க. நான் போய் கொஞ்சம் மிளகா கொட்டில் கொஞ்ச நேரம் விட்டா பசங்க திம்பாங்க. ஐ இங்கே வர ஆ ஆ ஹோட் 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 ஐ ஹோட் ஹோடு ஐ. இப்படி போதும் இருக்குது. எந்த பக்கம் இது இருக்குது, இது இருக்குது. சரி இப்போ வாய்க்கால தண்ணி இருக்குது, தண்ணியாவது குடிக்கிட்டோம். அப்படியே வர சொல்லுது. வாய்க்கால் தண்ணி இருக்குது, தண்ணி வரட்டும். இந்த குடிக்குது நண்டு குடிக்கிறான் வய உள்ள. குடி ஓடி அம்பா ஓடியா ஓடியா இந்தா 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 இந்தா. தண்ணியாக குடி தண்ணியாக குடி தண்ணியாக குடி. ஓடியா வா தண்ணி இந்தா. தண்ணியாக குடிங்க, இல்லாட்டினா கீழே இறங்குங்க. அப்படியே உங்களை பார்த்து உங்களை பார்த்து அது உள்ளே வந்துடாமா. தண்ணி நல்லா தண்ணி கிடச்சிருக்கு, கிணத்து தண்ணி உங்களுக்கு. அச்சா கொஞ்சம் திருந்தவும் மாட்டேன், அடுத்த ஆளையும் திருந்த விட மாட்டேன். தண்ணியை குடிடா, நீலாம் எப்படி சேட்டை இல்லை கீழே இறங்கி மேய். ரொம்ப சேட்டை குடி போச்சுக்கச்சா. குடி பொறுமையாக குடி, தண்ணியை குடிக்குது நல்லா. ஐ தண்ணி தானே குடிச்சானே. காய காய கத்திரிக்காய் செடியாக கடிச்சிடாத. ஐ நல்லா மேய்ஞ்சிக்குங்க. ஏன் அவ்வளோதான், புல்லுங்கிட்டே வச்சு போச்சு. முடிஞ்ச அளவுக்கு மேய்ஞ்சிக்கோ. இந்த கத்திரி செடிக்கு தானே போகிறீங்க, இங்கிட்டே திரும்பி இங்கிட்டே திரும்ப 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 திரும்ப. ஐ நண்டு நண்டு இந்தா இந்தா நண்டு நண்டு நண்டு. நில்லுங்க, மழையே பெய்யலாம் தோட்டம் ஓடிக்கிறீங்க. நில்லு, ஒரு தூத்தலுக்கே அப்படி ஓடுறீங்களே. ஓடியா ஓடியா மழை வருது, ஓடி ஓடியா ஹா ஹா ஓடியா வா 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 ஓடியா இந்தா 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 ஓடியா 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 இந்தா இந்தா இந்தா. நல்லா இறச்சலோட வருது. ஓடியா ஓடியா மழை நல்லா கரெக்டாக வந்துடுது. சரியான மழை. ஹா ஹா நின்று வா நின்று வா, வரட்டு வரட்டு வரலாம் வர. நில்லு நில்லு ஹா நின்று வா. மைக்கில் நின்றுடா கச்சா.
ஹா ஹா நில்லு, வா வா. எப்போ மேய்கிறீங்க பாரு. ஹாய் ரெண்டு ஹா ஆ ரெண்டு வா ரெண்டு வா. நல்ல மழை வந்துக்கிறீங்க வந்துக்கிறீங்க. இன்னைக்கு மழை பெய்ய நல்லா ஓடிக்கிட்டே இன்னைக்கு ஓடு. ஆ ஆ ஆ நில்லு, கரைய மாட்டேங்க, நில்லுங்க. மழை வரட்டும், நானே நில்லுங்க. நில்லு நில்லுடா, வரட்டும்டா வரட்டும். சரியான மழை வருதுங்க. இந்த மழை பெஞ்சாலே போதுங்க, அடிச்சுடுங்க. வா. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். ஏன்னா மழை பெய்யுது. இந்த வீடியோ உங்களை விட மாட்டேன். பிடிச்சதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, பிடிக்காத எப்போ போட லைக்காக போட்டிருக்க. பசங்க வேறு ஓடுறாங்க, இங்கிட்டு போனால் அங்கிட்டு ஓடுறாங்க, அங்கிட்டு வந்தால் அங்கிட்டு ஓடுறாங்க. ஏய் நிற்க போகிற நேரம் ஓடி வா, ஓடி ஓடு, கூட்டத்தோட கூட்டம் போயிடணும். ஓடு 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 ஓடு. அதனால் பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, பிடிக்காத எப்பயும் போல லைக்காக போட்டுக்க. இதே மாதிரி புது வீட்டில் பெரிய வீட்டில் சந்திப்போமா. இந்த நின்றாங்க இங்கே என்ன இருக்கு, நீ விட மாட்டேன். தூரத்தில் உங்களுக்கு தெரிகிறதா? ஒரே அடப்பாக இருக்குங்க. இந்த மழை வந்தால் தான் லாய்க்கு. மழை வல்லாட்டி இடியம்மனுக்கு அடி இருக்குங்க இன்றைக்கி. இந்த மழை தான் வரணுங்க. ஒரே அடப்பாக இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் மழை பெஞ்சுனா கொஞ்சம் புழுதலக்கம். இன்றைக்கி அடித்த வெயிலுக்கெல்லாம் இருக்கிற பாடியெல்லாம் ஹீட் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே பாடி தாங்காத பசங்க பசங்கெல்லாம் நல்லா படுத்து கிடக்காங்க. ஒரு சொட்டு வச்சுட்டு குடு குடு குடுன்னு ஓடிடுவாங்க. பார்ப்போம், லைட்டாக சொட்டு வைக்குது, வரும்னு நினைக்கிறேன். மின்ன விட்டது உங்களுக்கு தெரிகிறதா? தெரியும் நினைக்கிறேன். சரி ஓகேவா?